Today is yours day. இன்றைய நாள் உங்களது நாள், நல்ல நாள் என்ற ஒரு பாசிட்டிவ் வரிகளோட உங்களை சந்திக்கிறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் நல்ல நாளாக எல்லாருக்கும் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதாவது நாம் எப்படி இனிமையாக மற்றவங்கள்ட்ட பேசுகிறது, மற்றவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நாம் எப்படி நடந்துக்கிறது, நம்மளுடைய குழந்தைகள்கிட்ட நாம் எப்படி இனிமையாக பேசுகிறது, நாம் பேசுகிறத பார்த்து தான் அவங்களும் அதை கற்றுக்குவாங்க இல்லைங்களா? அப்படிங்கிறதுக்கான சில டிப்ஸாக நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாம் சாஃப்டான நேச்சர் உடையவர்களாக நம்மளை எப்படி மாற்றிக்கலாம், எப்படி ரூடாக பார்க்குறவங்களுக்கு தெரியாதபடி இருக்கலாம் அப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அதர்ஸ். அதாவது மற்றவர்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை நாம் முதல்ல பாராட்டுறதுக்கு மனசு வரணும். மற்றவர்கள் சின்ன சின்ன விஷயங்கள் செய்வதை கூட நாம் அவங்கள ப்ரைஸ் பண்ணணும், அவங்கள பாராட்டணும். வீட்லையா இருக்கட்டும், அலுவலகத்துலையா இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸ் மேட்டராக இருக்கட்டும், எங்கேயுமே ஒரு நல்ல விஷயத்தை, ஒரு நல்ல நிகழ்ச்சியை யாராவது செய்தார்களோ அதை பார்த்துட்டு நாம் அவங்கள முதல்ல வாழ்த்துறதுக்கு கற்றுக்கணும். அது வந்து ஒரு மற்றவர்கள் பார்வைக்கு நம்ம மேல் உள்ள ஒரு மரியாதை கூடும் அவ்வாறு செய்யும்போது. ரெண்டாவது, யூஸ் பாசிட்டிவ் லாங்குவேஜ். அதுதான் அடுத்த கட்டம். ரெண்டாவதாக நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் பாசிட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். மோஸ்ட்லி யாருமே பாசிட்டிவாக பேசுகிறவங்கள பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. இனிக்க இனிக்க பேசுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சில பேர்கிட்ட நம்ம போனோம்னா எப்படா வரலாம் வெளியில் அப்படிங்கிற சுச்சுவேஷனை ஏற்படுத்திடுவாங்க. சில பேர்கிட்ட நம்ம பேசும் பொழுது அவங்கள விட்டு வெளியில் வர்றதுக்கே நம்மளுக்கு மனசு வராது. ஏன்னா அவங்களுடைய பேச்சு பாசிட்டிவ் வேல தான் இருக்கும். அப்போ நாமளும் பாசிட்டிவ் வேல பேசினோம்னா நம்ம அடுத்தவர்களுக்கு மனசுக்கு இதமான பேச்சாக அது இருக்கும். நம்ம குழந்தைங்கள்ட்டையும் சரி, பெரியவங்கள்ட்டையும் சரி, இல்லை கோபம் வந்தால் கூட எந்த நேரத்துலையும் எக்காரணத்தை கொண்டும் நெகட்டிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாத அளவுக்கு நாம் நம்மளை வளர்த்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
மூணாவது பி பொலைட். பி பொலைட் அப்படின்னா நாம் கைண்ட்னஸ்ஸாக இருக்கணும். கைண்ட்னஸ்ஸாக இருந்தால் மட்டும் பத்தாது, ரெஸ்பெக்டாக இருக்கணும். நாம் நாம் பெரியவங்களுக்கு கொடுக்குற ரெஸ்பெக்டை கொடுத்து தான் ஆகணும். சின்ன பிள்ளைங்களுக்கும் மரியாதையை கொடுத்து மரியாதை வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கும் குழந்தைங்கள் தானே அப்படின்ட்டு அவங்கள மரியாதை இல்லாமல் நடத்துனீங்கன்னா அந்த குழந்தைங்க உங்கள்கிட்ட மரியாதையை கற்றுக்க மாட்டாங்க. அப்போ நாம் மரியாதையோட எல்லார்ட்டையும் நடந்துக்கணும், குழந்தைகள் உட்பட. அதை மாதிரி கைண்ட்னஸ், ரொம்ப கைண்டாக இருக்கிறதுக்கு நாம் முயற்சி செய்யணும். சில பேர் முகங்களை பார்த்தாலே நம்மள்ட்ட அவங்க பேசுகிறதுக்கே பயமாக இருக்கிற அளவுக்கு இருக்கும். எப்போ பார்த்தாலும் ரூடு, ஒரு அதிகார தோரணை, இது இதெல்லாம் இல்லாமல் ஒரு பொலைட் கைண்ட்னஸ் இதோடு நாம் இருந்தோம்னா அது ஒரு இனிமையான மற்றவங்கள்ட்ட உங்களை கொண்டு போய் சேர்க்கும். மற்றவங்களும் உங்கள்கிட்ட பேச்சை காது கொடுத்து கேட்க ரெடியாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு உங்களுடைய குழந்தைங்கள்ட்டையே ஒரு செயலை பொலைட்டாக சொல்லி பாருங்கள், அதுக்கும் நீங்கள் ரூடாக சொல்லி பாருங்கள், அதுக்கும் உள்ள ரியாக்ஷன் தெரியும் உங்களுக்கு. அவங்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ நாம் கைண்டாக செய்கிற விஷயங்கள் தான் மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ இயல்பான இயல்பாகவே அவங்கள நான் ரசிக்கிறபடி ஆகிடும் கைண்ட்னஸும் ரெஸ்பெக்டும். சில இப்போ உள்ள சமுதாயத்தில் நிறைய பசங்க மரியாதை இல்லாமல் நீ வா அப்படின்னு பேசுகிறத பார்க்குறோம். இல்லை, அதை அவாய்ட் பண்ணிக்கணும். யாராக இருந்தாலுமே அங்கிள், ஆன்ட்டி, அம்மா, அப்பா எல்லாருக்குமே ஒரு மரியாதை கொடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். Use gentle tone. ரொம்ப ஜென்டிலாக பேசணும். சும்மா எதை எடுத்தாலும் சில பேர்கிட்ட போய் பேசினோம்னாலே அவங்க பேசுகிற வார்த்தை எல்லாமே அப்படியே ஒரு கரடு முரட கரடு முரடா அப்படியே ஒரு பேசுவாங்க. அப்படி இல்லாமல் ஜென்டிலாக பேசணும். அது பேசுகிறதுல ஒரு ஜென்டில் இருக்கணும். ஒரு அது ரொம்ப முக்கியம். சில பேரை பார்த்தாலே அவங்க ஜென்டில், அந்த வேர்ட்ஸ், வார்த்தைகள் வார்த்தைகள் வருதில்ல, அதை பார்க்கும் பொழுது நம்மளுக்கே ஒரு மரியாதை தோன்றும். அந்த அளவு நாம் ஜென்டிலாக பேசினோம்னா தான் நாம் குழந்தைகளும் அதை நம்மள்ட்டேருந்து கற்றுப்பாங்க. அடுத்து last one, be empathetic. Be empathetic அப்படின்னா நீங்கள் மற்றவர்களுடைய ஃபீலிங்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அவர்களுடைய ஃபீலிங்ஸை அவர்களுடைய கோணத்திலிருந்து நீங்கள் பார்க்கணும். அவங்களுடைய பர்ஸ்பெக்டிவ், அவங்களுடைய நோக்கிலிருந்து பார்க்கணும், நாமளுடைய நோக்கிலிருந்து பார்க்குறத விட. அப்போ ரொம்ப ரொம்ப ஃபீலிங்ஸ் வந்து மரியாதை கொடுக்கணும். மற்றவங்களுக்கு உணர்ச்சிகளுக்கு நாம் மரியாதை கொடுத்தாகணும். அவங்களுடைய பார்வை, அவங்களுடைய கருத்துக்களுக்கு நாம் மதிப்பு கொடுக்கணும். சில பேர் பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிறது தான் ரைட்டு அப்படின்னு பேசுவாங்க. மொய் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது அதை மாதிரி இல்லாமல் எதிரில் உள்ளவங்களும் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு காது கொடுத்து கேட்குற நிலைமையில் இருந்தோம்னாலே நம்மளுக்கு இனிமையானவர்களாக மற்றவர்களுக்கு தெரிகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எப்பொழுதுமே நாம் பாசிட்டிவ், ஸ்ட்ராங்கான எண்ணமுடையவர்களாகவும் பாசிட்டிவிட்டி உடையவர்களாகவும் இயல்பான தன்மையோட இனிமையான ஜென்டிலான பேச்சோட இருந்தோம்னா நம்ம மற்றவங்கள் கவர்ற மாதிரி இருப்போம். நம்ம குழந்தைகளும் நம்மளை மதிப்பாங்க. இப்போ நாம் இனிமையானவர்களாக மற்றவர்களுக்கு பிடித்தமானவர்களாக இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பாயிண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னு ஒருத்தரை ரீகால் பண்ணிக்கலாம். First, price others. ரெண்டாவது, use positive language. Be polite, அதாவது kindness and respect. Use gentle words, gentle tone, use gentle tone. Be empathetic. மற்றவங்களுடைய ஃபீலிங்க்கு, பர்ஸ்பெக்டிவ்க்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். இப்படியெல்லாம் நாம் இருந்தோம்னா நம்மளுடைய ரிலேஷன்ஷிப் நல்ல விதமாக இருக்கும். நம்மளுக்கும் நிறைய நண்பர்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்கும். ஆக நாம் எப்படி இனிமையானவர்களாக, இயல்பான நேச்சர் உடையவர்களாக, ஜென்டிலாக இருக்கிறோமோ அதை பார்த்துட்டு தான் நம்மளுடைய குழந்தைங்களும் வளர்வாங்க. ஆக நாம் ஜென்டில் டோனோட, கைண்ட்னஸ், ரெஸ்பெக்டோட நாம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் அடுத்த ஜென்ரேஷனும் அதை கற்றுக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.